உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய பலன் என்னன்னா, நவகிரகங்களில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜூன் மாசம் 12ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜூலை மாசம் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தன்னுடைய நட்பு வீடான மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப அந்த மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆறாங்கன்னா அந்த பலனாகப்பட்டது கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னாண்ட நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. நீங்க நிறைய பேர் ஜாதகத்தை கொடுத்து என்கிட்ட பார்க்குறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக இப்ப நிறைய பேர் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் போயிடுறீங்க. அவங்களும் கொஞ்சம் யோசனை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கடக ராசிக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப அந்த கடக ராசிக்காகப்பட்டது 4ஆம் இடத்து அதிபதியும் 11ஆம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவானாகப்பட்டது கடகராசிக்கு 12ஆம் இடத்துக்கு புதனுடைய வீட்டுக்கு நட்பு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இதனால கடகராசிக்காரங்களுக்கு என்ன பலன் முதல்ல நடக்கும் அப்படின்னா, கடகராசியில பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய ரகசிய ஆசைகள், ரொம்ப நாளாக மனசுல வச்சுட்டு இருந்த ஆசைகள் இப்ப நிறைவேறக்கூடிய அளவுக்கு, நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ ரொம்ப நாளா மனைவிக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அது இந்த பீரியட்ல கண்டிப்பாக வாங்கி கொடுப்பீங்க. அது போக வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக வாங்கி கொடுப்பீங்க. அதுபோக உங்க மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதுவும் நடக்கும். இது மாதிரி உங்களுடைய ஃபியூச்சர் பிளான் ஆகப்பட்டது ஏதாவது ஒன்று இருக்கும், அதையும் இந்த பீரியட்ல செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இதுல ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் ஆகப்பட்டது உங்களுடைய ரகசிய ஆசைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நடக்கும். அது போக இப்போ கடகராசி இப்ப அஷ்டம சனியில இருக்கிறீங்க. இந்த அஷ்டம சனியில இருந்துட்டாலுமே அந்த அஷ்டம சனியுடைய பாதிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சினாலையும் இந்த சுக்கிர பெயர்ச்சினாலையும் கண்டிப்பாக இருக்காது. அதுபோக இந்த குரு பெயர்ச்சினாலையும் இந்த அஷ்டம சனியுடைய பாதிப்புகளை குறைத்துத்தான் காட்டும். ரொம்பவுமே இல்லாம போகாது.
100க்கு 70% குறைச்சிரும். அப்ப இந்த காலகட்டத்துல அந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த, நீங்கள் ஆசைப்பட்ட அந்த காரியங்களை செஞ்சு சந்தோஷப்பட்டுக்கலாம். அது போக நீங்க ஆசைப்பட்ட தொழிலை செய்யலாம், ஒரு தொழிலையே ஆரம்பிக்கலாம். நீங்க தொழில நஷ்டம் இல்லாம வேலை செய்யலாம், பிசினஸ்ல நஷ்டம் இல்லாம வேலை செய்யலாம். இப்போ ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருந்தும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், டென்ஷன்கள், குழப்பங்கள் இது எல்லாமே தீர்ந்து ரிலீஃப் ஆகி ஒரு நல்ல குழப்பம் இல்லாத ஒரு நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த சுக்கிர பயிற்சி. அப்ப இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது, இந்த சுக்கிர பகவான்ங்கிறது ஒரு சுபகிரகம். அது போக இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருந்தால்தான் ஒருத்தருக்கு வந்து அந்த கலஸ்தர வாழ்க்கையும் அது போக சுகபோக வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும்ட்டாங்க. அப்ப உங்களுக்கு வந்து இந்த சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துக்கு வந்திருந்தாலும் தப்பில்லை, புதனுடைய நட்பு ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு வந்து கடகராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவுமே 4ஆம் இடத்து அதிபதி. அப்ப அந்த 4ஆம் இடம் அதுங்கிறது என்ன? சொத்து சம்பந்தப்பட்டது, தாய் சம்பந்தப்பட்டது, தாய் வழி சம்பந்தப்பட்டது. அப்ப நீங்க வந்து எனக்கு பல நாளாக வீடே இல்லை, எனக்கு வீடு வாங்குவதற்கு கண்டிப்பாக அந்த சூழ்நிலை உங்களுக்கு அமையும். அது போக பூமி வாங்கக்கூடிய அளவுக்கு யோகம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில பூமியினால் இருந்த சிக்கல்கள் கண்டிப்பாக தீரும். அப்போ உங்களுக்கு வந்து பார்க்க போனா எத்தனை ஏக்கர் பூமி இருந்தாலும் அதுல சிக்கல் இருந்துச்சுன்னா அது ஒரு மனசு நெருடலாகவே இருக்கும். அதுல இருக்கக்கூடிய கோர்ட்டு, கச்சேரி, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை இருந்துட்டாவே உங்களுக்கு ஒரு நெருடலா இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. அப்போ உங்களுடைய சொத்து உங்க கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு உங்க சொத்து கையில வரும். இது வந்து ஒரு நல்ல நேரம். அது போக தாய் வழியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். தாய்க்கு உடல் ரூபத்துல சில பிரச்சனைகள், ஆரோக்கியம் குறைவாக இருந்தாலும் மருத்துவ செலவுகள் நீங்க செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த செலவுகள் ஆகப்பட்டது இப்போ கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும். தாய்க்கு மருத்துவம் குணமாகி ஒரு நல்ல செய்தி கேள்விப்படுவீங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அது போக கடகராசியில பிறந்தவங்க ஆண் பெண்கள் இவங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய அந்த டிரான்ஸ்பரோ அப்படி இல்லைன்னா வந்து பார்க்க போனா அவங்களுக்கு வந்து ஒரு உயர் பதவிக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்து தடுங்கலிட்டு வந்துட்டு இருந்தாலுமே இந்த காலகட்டத்துல அந்த உயர் பதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்ப நீங்க பயப்பட தேவையில்லை. நீங்க எதிர்பார்த்த அந்த வேலையில உயர் பதவி கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது நம்மளுக்கு கிடைக்கல, அடுத்தவங்களுக்கு கிடைக்குது, நம்மளுக்கு கிடைக்காம போயிட்டு இருக்குது அப்படின்னு நினைத்த காலங்கள் கண்டிப்பா போயாச்சு. இதற்கு மேல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பதவி கண்டிப்பாக கிடைச்சே தீரும். இது போக வெளிநாட்டுல நிறைய பேர் இருக்கிறீங்க கடகராசியில பிறந்தவங்க. அவங்க வந்து இந்த ஏழரை சனினால குடும்ப ரீதியாக கஷ்டங்கள் வந்து, தொழில் ரீதியாக கஷ்டங்கள் வந்து, பழக்க வழக்கத்துல கஷ்டங்கள் வந்து, கடன் பட்டு கஷ்டப்பட்டு அந்த கடன்ல இருந்து மீள முடியாமல் அந்த நாட்டில இருந்து வேற நாட்டுக்கு போலாமா, இல்ல வந்து பார்க்க போனா நம்மளுடைய பிரச்சனைகள் தீருமா இப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே அந்த அஷ்டம சனியுடைய பிடியிலிருந்து தப்பிச்சு வாழக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு நல்லதைத்தான் செய்யும். ஒரு சுகபோக, ஒரு சந்தோஷமாக, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான வழியை காட்டும். அப்ப வந்து ஒரு நல்ல திருப்தியான ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அந்த பிரச்சனைகளாகப்பட்டது வளர விடாமல் அந்த பிரச்சனைகளாகப்பட்டது குறைஞ்சு கணவன் மனைவிக்குள்ள நல்ல சந்தோஷங்கள் நீடிச்சு இந்த பீரியட்ல நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க. அதே மாதிரி இந்த கடகராசி அப்படிங்கிறவங்க ரொம்ப மென்மையான குணம் படைத்தவர்கள். அவங்களுக்கு வந்து சூதுவாது தெரியாது, அவங்க அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ண தெரியாது. ஆனா அவங்களுக்கு தான் எல்லாமே துரோகம், அவங்களுக்கு தான் வீண் பழி, அவங்களுக்கு தான் செய்யாத தப்பு செஞ்சேனா அப்படிங்கிற சூழ்நிலை அவங்களுக்கு தான். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்க்க போன உங்களுடைய வாழ்க்கையை ஒரு கலக்கு கலக்கி இருந்தாலும் இந்த பீரியட்ல இருந்து அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்க ரிலீஃப் ஆக போறீங்க. அப்ப உங்களுக்கு வந்து ஒரு நல்ல காலம் பிறந்தாச்சு. உங்க வாழ்க்கையில நீங்க நல்ல செய்தியை கேள்விப்பட்டு ஒரு குழப்பம் இல்லாத ஒரு திருப்தியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ போறீங்க. கடகராசி நேயர்களே, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த லெவலுக்கு போக போறீங்க. உங்களுடைய தகுதி, உங்களுடைய அந்த அந்தஸ்து, இது எல்லாமே நல்ல நிலைமைக்கு வரும். அப்ப குழப்பங்கள் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வீங்க. கண்டிப்பாக இது நடக்கும், நீங்க எழுதி வைங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கடகராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்திலிருந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையை நல்ல ரீதியாக ஆரம்பிக்க போறீங்க. இதற்கு வந்து மற்ற அந்த குரு பகவானுடைய அனுகிரகமும் செவ்வாய் பகவானுடைய அனுகிரகமும் சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள் நல்லா இருக்குது. அப்ப அந்த சுக்கிர பகவானுங்கிறது சுபகிரகம், குரு பகவானுங்கிறது சுபகிரகம். இந்த ரெண்டு சுபகிரகங்களுடைய அனுகிரகங்களும் கடகராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை திருப்தியாக இருக்கும். ஆனா வேலையில வந்து கொஞ்சம் ஹார்டா ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்ப வேலைங்கிறது நீங்க 2 மணி நேரங்கிறது 4 மணி நேரம் செய்யணும், 8 மணி நேரங்கிறது 12 மணி நேரம் செய்யணும். இது மாதிரி வேலை கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இதனால உடம்புக்கு கொஞ்சம் கெடுதல்கள் வரலாம். வந்தாலும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நீங்க வந்து ஸ்ரீ ரங்கநாதர், திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த ரங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய தோஷங்கள் விலகும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமான்னு பாருங்க. அப்படி பார்க்கணுன்னு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.